மாங்குளம் கிராம பஞ்சாயத்தில் ஆதிவாசி பகுதியான கலக்குடிக்கு செல்ல சரியான பாலம் கிடையாது. பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய குழந்தைகள் உயிரை பணயம் வைத்து மூங்கில் பாலத்தின் வழியாகத்தான் பயணம் செய்வது. இந்த ஆபத்தான பயணம் உங்களுக்கு முன்பாக.
ഈ പാലത്തിൽ കടന്നു പോകാൻ ഭയങ്കര പേടിയാണ്. വെള്ളമൊക്കെ പൊങ്ങിയ ഞങ്ങൾക്ക് കടന്നു പോകാൻ ഭയങ്കര പേടിയാണ്. അത് കാരണം ഞങ്ങൾക്ക് ഈ പാലം എത്രയും പെട്ടെന്ന് അനുവദിച്ചു തരണം. ചിക്കനംകുടി ഗവൺമെന്റ് എൽ പി സ്കൂളിലാണ് ഞങ്ങൾ പഠിക്കുന്നത്. രാ- രാവിലും വൈകിട്ടും ആരെങ്കിലും ഇല്ലാതെ കടന്നു പോകാൻ ഭയങ്കര പേടിയാണ്.
இரண்டாயிரத்தி பதினெட்டின் பெருவெள்ளத்தில்தான் கலக்குடியில் வசிக்கக்கூடிய ஆதிவாசி குடும்பங்கள் வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடிய பாலம் அடித்து செல்லப்பட்டது. அன்றைய தினம் முதல் மழைக்காலங்களில் இவர்களின் துயர வாழ்க்கை தொடர்கதை. கல்வி நிலையங்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் எந்தவித பாதுகாப்பும் இல்லாத பாலத்தின் வழியாகத்தான் இங்குள்ளவர்களின் பயணம். பெண்கள், குழந்தைகள் உட்பட உள்ளவர்கள் காட்டாற்று வெள்ளம் பாய்ந்து வரக்கூடிய ஆற்றின் மேல் பகுதியில் தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள மூங்கில் பாலத்தின் வழியாக உள்ள பயணம் மிகவும் துயரம். காலையிலே இங்குள்ளவர்கள் வந்து குழந்தைகளை பாலத்திலிருந்து அக்கறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அதேபோன்று மாலையில் அவர்கள் பள்ளிக்கூடம் விட்டு வரும்போதும் இவர்கள் அங்கிருந்து இக்கரைக்கு அவர்களை கொண்டு வர வேண்டும். பாலத்திற்காக பஞ்சாயத்திலும் டிரைபல் துறையிலும் அரசிடமும் புகார் வழங்கியும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
രണ്ടാമത്തെ രണ്ടായിരത്തി ഇരുപതിൽ ഒരു പാലം പോയി ഞങ്ങൾക്ക്. അത് രണ്ട് പാലം പോയിട്ടും ഇതുവരെ സർക്കാരിലോ ഒരു പഞ്ചായത്തിലോ ട്രൈബലിലോ ഇതുവരെ ഒന്നും ഉണ്ടായില്ല.
புதிய பாலம் வேண்டுமென்றுதான் கோரிக்கை. உறுதியில்லாத இந்த பாலத்தின் வழியாக உள்ள பயணம் மிகவும் துயரம் நிறைந்தது, கூடாது ஆபத்தும் உள்ளது.
ഞങ്ങൾക്ക് പാലത്തിൽ പോകാൻ പേടിയാണ്. അമ്മമാരാണ് ഞങ്ങളെ കൈ പിടിച്ചുകൊണ്ട് വിടുന്നത്. ഞങ്ങൾക്ക് തോട്ടിൽ കടക്കാൻ ഭയങ്കര കഷ്ടപ്പാടാണ്.
இரண்டு கரைகளையும் இரண்டு மரங்களால் இணைத்துள்ள பயணம் மிகவும் ஆபத்து நிறைந்ததாக உள்ளது. மழைக்காலங்களில் தண்ணீர் அதிக அளவுதான் இந்த ஆற்றின் வழியாக பாய்ந்து செல்வது. மழைக்காலம் ஆரம்பித்தால் தனிமைப்படாமல் இருக்க இந்த பாலத்தின் குறுக்கே இவர்களை மூங்கில் கொண்டு அமைத்த பாலம் உள்ளது. ஸ்கூல் திறந்ததை தொடர்ந்து குழந்தைகள் ஆற்றை கடக்க இந்த பாலத்தின் வழியாகத்தான் செல்வது. மருத்துவமனை உட்பட பல்வேறு தேவைகளுக்கு வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் இதன் வழியாகத்தான் கடந்து செல்ல வேண்டும்.
ഞങ്ങൾക്ക് ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടാണ്. പണിക്ക് പോയിട്ടേ ഞങ്ങൾ പിള്ളേരെ കൊണ്ടുപോകാൻ പറ്റും. അമ്മമാരോ അച്ഛന്മാരോ വന്നിട്ടേ കടത്താൻ പറ്റുള്ളൂ. ഞങ്ങളുടെ വീട്ടിൽ പാലം വേണം, ഇല്ലാത്ത പറ്റില്ല. ഭയങ്കര ബുദ്ധിമുട്ട്. നടന്ന് തന്നെ ഞങ്ങൾ പിടിച്ചും കൊണ്ടുപോകണം.
குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட உள்ளவர்கள் இதன் வழியாக உள்ள பயணம். இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இவர்கள் மிகப்பெரிய துயரத்தை சந்தித்து வருகின்றனர். சாலையும் மிகவும் துயரம் நிறைந்ததாகவே உள்ளது. பாலம், சாலை போன்றவற்றிற்காக பண்டு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கலைக்குடியின் வசிக்கக்கூடியவர்கள் கேட்கும்போது கொடுக்கக்கூடிய பதில். ஆனால் அந்த பதில்கள் இவர்கள் கேட்டு வருடங்கள் பல கடந்துள்ளன. இந்த மழைக்காலத்தில் காட்டாற்று வெள்ளம் பாய்ந்து செல்லக்கூடிய ஆற்றின் மீதுதான் மூங்கில் பாலத்தில் உயிரை பணயம் வைத்து இவர்கள் தங்களின் பயணத்தை மேற்கொள்வது. உடனடியாக புதிய பாலம் இங்கு கட்டித்தர வேண்டும். இல்லையென்றால் மிகப்பெரிய துயரத்திற்கு இது சாட்சியாக மாறும். இந்த செய்திக்கு பின்பாவது அதிகாரிகள் கண்துறக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Adimali.